அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன் எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன் ஐயா காமாட்சி நாயுடு ஐயா வணக்கம் ஐயா வணக்கங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்க ஐயா ஐயா வந்து புறம்போக்குன்னு எப்படி சொல்றீங்க என்ன ஐயா ஐயாவா மருத்துவர் ஐயா பொறும்போக்குன்னு சொல்றீங்க தெரியுங்களா ஒரு யூடியூப் சேனல்ல பேசுறப்ப நான் நீங்களும் ஏர்போர்ட் முடிச்சனும் பேசுறப்ப அவர் மட்டும் எங்களை வந்து தவறா பேசலாமா அது சரி இல்ல என்ன தவறா பேசுனாங்க சொல்லுங்க என்ன தவறு என்ன தவறா பேசல என்னங்க பேசல அவர் பிறந்த நாள் அன்னைக்கு அவர் பேசாத பேசுற ஐயா அவர் என்னோட மண்ணு என்னோட மண்ணு இது எனக்கு முக்கியம்னு சொல்லியிருக்காரு யாரையும் வந்து போக்கோ மரியாதை இல்லாம பேசல

அப்புறம் என்ன என்ன இந்த மண்ணு எனக்கு தான் சொந்தம் நான் என்னத்துக்குடா வாங்கிட்ட வரணும் அப்படின்னா என்னங்க அப்படி அதுல என்ன அர்த்தம் இருக்கு அதுல என்ன தப்பு இருக்கு நீங்க சொல்லுங்க ஐயா ஐயா இங்க பாருங்க இது வந்து நான் உங்களுக்கு பண்ண முடியாது ஐயா இது தேவலாத நீங்க பண்ணது வந்து போறம் அது பெரிய தப்பு ஐயா அந்த வார்த்தை உடல ஐயா அந்த மொங்க இந்த எங்க மண்ணுன்னு சொன்னாக்க அதுக்கு அர்த்தம் அப்ப நான் என்ன இது யா மண்ணு நாங்க நாங்க யாரு நாங்க யாரு யா உங்க மண்ணு இல்லன்னு அவரு சொல்லல நல்லா கெடுங்க என்ன அண்ணா அர்த்தம் அது அதுக்கு அர்த்தம் என்ன நீங்க போய் அந்த டிக்ஷனரி எடுத்து பாருங்க ஐயா ஏன் வேண்டாம் நமக்குள்ள பிள்ள வேண்டாம் ஐயா இது வந்து வேண்டாம் நான் முடிச்சுக்கிறேன் இத பாருங்க நான் இப்பதான் இப்ப நான் நீங்க வந்து ஆசை இல்லையா நீங்க சொல்றீங்க ஐயா வந்து மத்த சாதிய வந்து கொரவா பேசுறதுல அவர் குறைவா பேசுனது இல்ல ஆனா அவர் ஜாதிக்கு மாத்திரம் பத்து புள்ளி அஞ்சு கேட்கறது அது எந்த வழியில நியாயமா இருக்குன்னா அது என்னோட சமுதாயத்துக்கு சாதிவீரியார் சாதி கணக்கெடுக்கிறதுன்னா சொன்னார் ஏர்போர்ட் முட்டியான அது சாதிவாரி கணக்கெடுத்து ஒண்டிய அரசு எடுக்க சொல்லுங்க அவர் தான் கூட்டணியில இருக்காரு எடுக்க செய்யா அது வேற கதை ஆனா நீங்க எப்படி பொறுமோன்னு சொல்லலாம் எங்கள இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் அவர் உங்கள வந்து உங்க சமுதாயத்தை எதுவுமே குறை சொல்லல குறை சொல்லலைன்னா எங்க

சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கறது ஒரு மத்தம் இல்லை ஐயா இன்னைக்கு ஐயா ஆனா அவருக்கு எடுத்தா எடுத்த வார்த்தையில ஐயா பொறம்போக்குன்னு சொன்னா எப்படி அது வார்த்தை இங்க பாருங்க ஐயா இங்க பாருங்க உங்களுக்கு அந்த வார்த்தை வந்து தவறா தெரிஞ்சா மன்னிச்சுக்கோங்க அவ்வளவுதான் ஐயா ஆனா என்ன வார்த்தை நீங்க வந்து நேரா சொல்லலாம் அது பொறம்போக்குன்னு சொல்றது தவறு அவர் ஒரு செய் இடத்துக்கு அதுக்கு அர்த்தம் என்ன நீங்க சொல்லுங்க பொறம்போக்குன்னா பொறம்போக்கு இடம்னா என்ன ஐயா

நាយாமாரே क्याக்கணனும் ಅದರಲ್ಲಿ ಏನಾ யாரும் கிடையாது ஐயா அது மண்ணுக்கு தான் சொந்தமே தவிர மருத்துவர் ஐயா புறம்போக்குன்னு சொன்னீங்க அந்த ஆள் புறம்போக்கு மறுபடியும் கேளுங்க நீங்க மறுபடியும் கேளுங்க மருத்துவ